ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். தையல் பயிற்சி பகுதி நான்கில் வந்து நம்ம நெக்கு எப்படி தைக்கிறது, ஷோல்டர் எப்படி தைக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போது இந்த வீடியோவில் அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அக்குள் பீஸை எப்படி நம்ம மடித்து தைக்கலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி கிராஸ் பீஸு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்கு திருப்பி அடிக்கிறதா இருந்தாலும் சரி, அக்குள் பீஸில் திருப்பி தைக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம கிராஸ் பீஸில் தான் வந்து நம்ம கட் பண்ணி தைக்கணும். ஸ்ட்ரெயிட் கட்டில் நம்ம கட் பண்ணி தைக்கக்கூடாது. அந்த மாதிரி தைச்சோம்னா ஃபினிஷிங் வராது. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு லாக் போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே சொல்கிறது தான், ஆரம்பத்துலேயும் கடைசியிலும் எப்போவுமே லாக் போட மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தைச்சிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி கையில் தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு. எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி கடைசி வரையிலும் தைச்சிக்கிட்டே வரணும். நம்ம திரும்பி வரும்போது இந்த சைடு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வர இடத்துலலாம் கொஞ்சம் துணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு தைச்சிக்கணும். மிஷினில் தைக்கும் போது நம்மளுக்கு இன்னும் நல்லா ஃபினிஷிங்காகவே இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கலாம். கடைசியாக வந்து லாக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லாக் போட்டுக்கலாம். இப்போது என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி சின்னதாக ஒரு நாச் போச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம திருப்பி தைக்கும் போது ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா மடித்து வச்சுக்கோங்க. இப்போ தைக்கலாம்.
ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இதே மாதிரி தைச்சிட்டு வரணும். இந்த மாதிரி தைச்சிக்கிட்டே வாங்க. கடை வந்து மெயினில் இருக்கிறதுனால ரொம்ப வண்டி போகிற சவுண்டெல்லாம் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதே போல் தைச்சிக்கிட்டு வந்துடணும். அவ்வளோதான். ஒரு பக்கம் நம்ம அக்கல் பீஸை வச்சு திருப்பிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸு நம்ம கட் பண்ணிடலாம். இதே போல் இன்னொரு பக்கமும் தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அக்கல் பீஸு எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துட்டோம். இப்போது அடுத்த வீடியோவில் இதுக்கப்புறம் என்ன தைக்கலான்னு பார்க்கலாம். Thank you. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.